வணக்கம் வியாபார நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உரிச்ச பூண்டு தொழில். ஏற்கனவே உரிச்ச பூண்டு தொழிலை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஆனாலும் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோ. இது பார்த்திங்கன்னா உரிச்ச பூண்டை வந்து அப்படியே நார்மல் பேக்கிங்காக பண்ணுவாங்க நம்ம ஏரியாவில். வெளிநாட்டில் இந்த குளிர் பிரதேசம் இருக்கிற நாடு, இந்த ஐரோப்பிய நாட்டிலலாம் பார்த்திங்கன்னா வேக்யூம் சீல் பண்ணுவாங்க. இங்கே வேக்யூம் சீல்னால் ஒன்றும் இல்லை, உள்ளே இருக்கிற அந்த ஆக்சிஜனை எடுத்துருவாங்க. அதாவது உள்ளே இருக்கிற காற்று எடுக்கிறது தான் வேக்யூம் சீல் அந்த பேக்கிங். அது பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் பேக்கிங் பண்ணுறத விட இது வந்து ஒரு மூணு மடங்கு வந்து அதிகாலம் வந்து பொருள் வந்து பாதுகாப்பாகவும் அதாவது கெட்டு போகாமலும் இருக்கிறதா வந்து அவங்க யூஸ் பண்ணுறது அந்த ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. ஏன்னா ஐரோப்பாவில் கண்டத்தில் பெரும்பாலும் வந்து வேக்யூம் இந்த மாதிரி வேக்யூம் இதுதான் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நார்மல் பேக்கிங்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா நம்மளுக்கு எத்தனை நாள் தாங்கும்? ஒரு பத்து நாள் வரலையும் தாங்கும் நார்மல் பேக்கிங்கு. ஆனால் இது பார்த்திங்கன்னா வேக்யூம் சீல் பண்ணது ஒரு மாதம் வரலையும் தாங்கும். இந்த அளவுக்கு டைட் ஆகுது பாருங்கள், சுத்தமாக அந்த காற்று எடுத்துடுது. இதை வந்து நான் அமேசானில் ஆர்டர் பண்ணேன். இதிலே வந்து எல்லாமே மெத்தடு வந்தது, ப்ரெஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் சீல் பண்ணுறது, அந்த ஹீட் பண்ணி அந்த ப கவரை சீல் பண்ணுறது, இதெல்லாம் வந்துடுது. சுத்தமாக காற்று எடுத்துடுச்சு. இப்போ ஆக்சிஜனே கிடையாது இதில். நல்லா பாருங்கள். இதுக்கு ஏகப்பட்ட பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸ்டாப் பண்ணுறது, ஆன் பண்ணுறது, சீலிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து அந்த பேப்பரை சீல் பண்ணுறது. அதே மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் இப்போ எடுத்து காட்ட முடில. அது ப்ராப்பராக தினமும் பண்ணணும் போல் தெரியுது. என்னி நான் வந்து இப்போ தான் சீல் பண்ணி ஃபஸ்ட் டைமே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரி சீல் ஆகிட்டுருக்கு. இது இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஆ இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு சீல் ஆகிருக்குன்னு பாருங்கள். மேலே கரெக்டாக அந்த லைனை பாருங்கள், சுத்தமாக காற்று வெளியே வந்து உள்ளே உள்ளேருந்து வெளியே போகிற அளவுக்கு சீல் ஆகிருக்கு. இது வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, காற்று சுத்தமாக அதுக்கு உள்ளே போகாத மாதிரி நல்லா அடர்த்தியாக அந்த பூண்டோட சுத்தமாக அது காற்று இல்லாமல் சீல் ஆகிடுச்சிங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறோன்னு வச்சுங்க, மினிமம் ஒரு ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் கூட தாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு மாதம் வரையும் கூட சொல்கிறாங்க வேக்யூம் சீலில். அது எப்படின்னு தெரில. நான் வந்து ரெண்டு இது பண்ணலான்னு இருக்கேன். ஒன்று வந்து நார்மல் பேக்கிங் நம்ம ஊரில் பண்ணுறது மாதிரி, இன்னொன்று வேக்யூம். இந்த வேக்யூமில் டேட்டு போட்டு வச்சிடுறேன். இன்றைக்கி வந்து இருபத்தொம்போது எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டு போடுறேன். இன்னொரு பேக்கிங்கில் இன்னொரு பேக்கிங்கில் பார்த்தா சீல் பண்ணாமல் நம்ம ஊரில் போடுற மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு ஒரு பேக்கிங் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். எவ்வளோ நாள் தாங்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் ரெண்டு போட்டு நார்மல் வெளியே வைக்கிறேன். அது என்ன தான் ஆகுதுன்னு ஒரு பத்து நாள் கெட்டுதா இல்லை ரெண்டு மூணு நாளில் கெட்டுதான்னு சொல்லிட்டு வெளியே வச்சதை நான் அது அந்த வீடியோவில் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இது வேக்யூம் சீல். இது நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி எடுத்தேன். நீங்களும் அமேசானில் அவைலபிளாக இருக்குது. ஃப்ளிப்கார்ட், அமேசானில் எல்லாமே ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறவங்க இது எடுத்துக்கங்க. இது புது மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பூண்டு வந்து உரிச்ச பூண்டு பண்ணுறவங்க இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு புது பிஸ்னஸ்னால் இந்த உரிச்ச பூண்டு தொழில் வந்து நல்லா ஒரு சூட்டபுளாக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, இந்த இந்த பேக்கிங் பாருங்கள். சரி, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த உரிச்ச பூண்டு இது பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு கொடுக்கலாம், ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கப்புறம் நிறைய வீடுங்களுக்கும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வேக்யூம் சீலை வந்து நீங்கள் வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணுறதுனால உங்கள் ஹோம் ஹோம் யூஸ்க்கு செட் ஆகாது. நீங்கள் வாங்கி இது நல்லா வந்து இது மாதிரி ரெடி பண்ணி வெளியே வந்து தள்ளலாம், பல காலம் வந்து நீடிக்கும். அதே மாதிரி இந்த வேக்யூம் சீலோட விலையும் கம்மி தான். நான் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா கொடுத்து வாங்கினேன் இது. ஆனால் ரொம்ப நாள் இது யூஸ் பண்ண முடியாது. எப்படின்னா ஒரு எட்டாயிரரூவா பத்தாயிரரூபாவில் வாங்கினீங்கன்னா வருஷக்கணக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு டெமோக்காக தான் வாங்கினேன். சரி ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி இரநூறுவா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா செலவாச்சு எனக்கு. அதுக்கு நீங்கள் இதை வாங்காதீங்க, நல்ல ஒரு குவாலிட்டியான இருக்க பொருளாக பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒன் இயர் வரையிலும் தாங்கும் இது, சாரி பல வருஷம் தாங்கும். இது வந்து ஒரு மினிமம்னா ஆறு மாதம் தாங்கும். ரெகுலராக யூஸ் பண்ணால் தாங்காது. உரிச்ச பூண்டு தொழில். இப்போ உரிச்ச பூண்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வர்றது நூற்றி நாற்பது ரூபா வருது வந்து உதிரி பூண்டு. இந்த உதிரி பூண்டை வந்து இந்த மாதிரி மிஷினில் போட்டு உரித்து நீங்கள் இது மாதிரி சீல் பண்ணி ஹோட்டலுக்கோ இல்லைன்னா இது அப்பார்ட்மெண்ட்டு மாதிரி இடத்துல நிறைய வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி ரிச்சாக இருக்கிற இடத்துலலாம் ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக நல்லா ஒரு மூவ் ஆகும். நீங்கள் ரெகுலராக ஒரு ஃபிஃப்டீன் கே ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அஞ்சு கிலோ வந்து ஹோட்டலுக்கு தரலாம். நல்லா ஒரு சீல் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு யூஸ் பண்ணுறம்போது அதை ஓப்பன் பண்ணிக்குவாங்க. அதுலேருந்து அவங்க ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இது இல்லைன்னா நான் ரொம்ப நாள் நான் வச்சுக்க போகிறேன்னா கால் கிலோ ஒரு கிலோ பேக்கிங்களோட போட்டு வீட்டுங்களுக்கு சப்ளை பண்ணலாம். இப்போது என்ன பூண்டு உரிக்கிறதுக்கு ஒரு மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஆகும். அந்த டைம் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு புது பிஸ்னஸ் ஐடியா உங்களுக்கு இருந்தால் எடுத்து பண்ணுங்கள். ஏற்கனவே உரிச்ச பூண்டு பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கும், நிறைய நாள் வச்சுக்கலாம். இது மினிமம் ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா அந்த அளவுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. உரித்து விற்றீங்கன்னா. நீங்கள் பூண்டாக சேல் பண்ணிங்கன்னா ஒரு முப்பது ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்கும். நீங்கள் உரிச்ச பூண்டு பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, பார்ட் டைமாக தொடங்கணும்னு நினைக்கிறேன், இது நல்ல வாய்ப்பு. இது அந்த மிஷினும் இருக்குது, கோயம்புத்தூர்லேயும் விற்கிறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்து வாங்குங்க, நேரடியாக போய்ட்டு செக் பண்ணி வாங்கிட்டு வர்றது உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் எப்படி இந்த தொழிலை பண்ண போகிறீங்க, அதே மாதிரி எவ்வளோ ஆர்டர் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஏரியா சுற்றி சர்வே பண்ணுங்கள், எவ்வளோ ரிச் பீப்புள் இருக்காங்க, எவ்வளோ இருக்கிற யார் யார் நம்மக்கிட்ட வாங்குவாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தொழிலில் இறங்குங்க. எடுத்த உடனே கவுத்து எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு இறங்கிட்டு நாளைக்கு பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. ஏன்னா காசு வந்து போயிட்டால் தொழிலில் மறுபடியும் ச சம்பாதிக்க ரொம்ப கஷ்டம். உஷாராக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.